நாட்படு தேறல் ஒரு முன்னோட்டம். இன்னைக்கு நம்மளோட இந்த நாளுக்கான ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நாட்படு தேறல். நம்ம நாட்படு தேறலுக்குள்ள போக போறோம். அந்த முன்னோட்டம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். நாட்படு தேறல்னா என்ன சார்?
இந்த நாட்படு தேறல் என்ற இந்த தொடரை நான் என் பாட்டியிடமிருந்து எடுத்துக்கொண்டேன். என் பாட்டி அவ்வை பாட்டி, ஔவையினுடைய சொற்களிலிருந்து எடுத்துக்கொண்டதுதான் நாட்படு தேறல். அந்த ஔவை அந்த நெல்லிக்கனி கொடுத்தானே அதியமான், அந்த அதியமானையும் பாடியிருக்கிறாள், அதியமானுடைய மகனையும் பாடியிருக்கிறாள். அவன்கிட்ட போய் பாடும்போது என்ன பாடியிருக்கா, எனக்கு என்னென்ன பரிசு கொடுத்தான் அப்படின்னு பட்டு பீதாம்பரம் கொடுப்பான். வேற என்ன கொடுத்தான்னா எனக்கு அவன் கள் கொடுப்பான். சங்க இலக்கியத்தில் வருகிற கள் தமிழர்களின் உணவோடு சம்பந்தப்பட்டது. அவ சொல்றா, எனக்கு அவன் நாட்படு தேறல் கொடுப்பான். அது எப்படி இருக்கும் தெரியுமா? தேட்கடுப்பண்ண நாட்படு தேறல். தேட்கடுப்புன்னு என்னன்னா, ஒரு சொட்டு நாக்குல பட்டா நாக்குல தேள் கொட்டுகிற மாதிரியான உணர்ச்சியை கொடுக்கக்கூடிய கள்ங்கிறார். தேட்கடுப்பு அன்ன. கடுப்புனா இந்த இடத்துல தேள் கடுக்குதும்பாங்க தெரியுமா உங்களுக்கு கிராமத்துல? கடுக்குது, கடுக்கு கடுகடுன்னு இருக்கு, கடுக்குது. தேட்கடுப்பு, தேள் கொட்டிய பிறகு எப்படி கடுக்குமோ அப்படி நாவில் ஒரு சொட்டு விழுந்தால் கட்டும். தேட்கடுப்பன்ன நாட்படு தேறல் இதான். இதில் ஏன் நாட்படு தேறல் நீங்க வச்சீங்கன்னு கேட்டா, என் இதயத்தில் நான் பூட்டி வைத்த தேன், என் இதயத்தில் நான் புதைத்து வைத்த பழச்சாறு, 50 ஆண்டுகளாக நான் எண்ணியது, எழுத துடித்தது, எழுதி வைத்தது, பட்டது, உற்றது, கற்றது, உணர்ந்தது, தெரிந்தது, அறிந்தது எல்லாவற்றையும் பாடல்களாக்கி 50 ஆண்டுகளாக பட்ட அனுபவத்தை இப்போ நான் நொதித்து வைத்த கள்ளாக தமிழர்களுக்கு வழங்குகிறேன். இந்த நாட்படு தேறல் உடம்புக்கு ஊறு செய்வதல்ல, உங்களுக்கு ஊட்டம் தருவது.
தேட்கடுப்பண்ண நாட்படு தேறல் இப்போ.
பூமிக்குள்ளே புதைத்ததேனே சாமி என்னும் கருத்தும் கூட விஷத்தை போலே வீரியம் உள்ளது, அமிர்தம் போலே காரியம் செய்வது நாட்படு தேறல். உலகில் வீழும் ஒவ்வொரு மழையும் ஊட்டி வளர்க்கும் தாய் முளைப்பாலும் இதிகாசத்தில் விழுந்த ரத்தம் இலக்கியத்தில் வடிந்த கண்ணீர் அமிழ்தில் ஊறிய ஆதித்தமிழும்
அதாவது சூரியன் தொடாத இடம் ஒன்று இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொன்னீங்க.
ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நீங்க எழுதாத ஏதாவது ஒண்ணு இருக்குமா அப்படின்னு நாங்க வியக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் எழுதியாச்சு. அப்போ இன்னொரு கேள்வியும் மனசுக்குள்ள வருது, அப்படி அந்த மனதில் ஊறிய தேன் என்னவா இருக்கும், இன்னும் எழுதாத ஒன்று என்னவா இருக்கும், எதை பத்தி எல்லாம் இதுல இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் தோணுது.
நாளை பெய்ய போகிற மழை எதுவென்று பூமிக்கு தெரியாது, ஆனால் மழை பெய்யும். அதற்கான கால சூழல் வர வேண்டும். ஆனால் இந்த வானம் எப்போதும் சூழ்கொண்ட வானம். ஒரு ஈரக்காற்று ஏதாவது வந்து சேர்ந்தால் வந்து சேரும். அப்படிதான் பல செய்திகள். அப்படிதான் அவரைக்கு பூ அழகுன்னு ஒரு நாட்டுப்பாட்டு படித்தேன். அவரைக்கு பூ அழகா? அவரையில் இலை இருக்கிறது, காய் இருக்கிறது, கொடி இருக்கிறது, நிறம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அவரைக்கு பூ தான் அழகா? எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாரு, அவரைக்கு பூ அழகு. அப்படி என்றால் யார் யாருக்கு என்னென்ன அழகு? இப்படித்தான் ஒரு வரி. ஒரு மூங்கில் காடு எரிவதற்கு ஒரு தீப்பொறி போதும், ஒரு காவியம் படைப்பதற்கு ஒரு சின்ன கருப்பொருள் போதும். அப்படி வரும். இந்த உலகத்தின் எல்லாவற்றையும் பாட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதே தவிர பாடிட்டமா? இல்லை. ஒரு தூண்டில்காரன் தக்கையின் மீது கண் வைத்திருப்பது போல நான் தூண்டிலை போட்டுவிட்டு என் இமைகளை இமைக்க கூடாது என்று உத்தரவு போட்டுவிட்டு என் கருமணிகளை எல்லாம் அந்த தக்கையின் மீது வைத்திருக்கிறேன். எப்போது மீன் விழுந்தாலும் எனக்கு சிக்காமல் போகாது. அப்படித்தான் வாழ்க்கையை வச்சிருக்கேன். இந்த கண்ணு, காது, மூக்கு எல்லாவற்றையும் திறந்து வைத்திருக்கிறேன். இதில் எது சிக்கினாலும் அது கவிதையாகிறது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கவிதை வரும் என்றல்ல. இடுகாட்டில் எனக்கு நிறைய கவிதை வந்திருக்கு. இடுகாடு வேற, சுடுகாடு வேற, உங்களுக்கு தெரியும். பிணத்தை இடுகிற காடு இடுகாடு, சுடுகிற காடு சுடுகாடு, எரிக்கிற காடு ஒன்று புதைக்கிற காடு, இடுதல் ஒன்று சுடுதல், ரெண்டுக்கு வேறு. ஒரு சொல்லுல என்ன வினை வச்சிருக்கான மாடு, அரே அப்பா, ஒரு சொல்லு, இடு சுடு, ரெண்டு வினை. அந்த ரெண்டு வினையும் வெவ்வேறு வினைகள் அப்படி வச்சிருக்கான்.
நாட்படு தேறல்னு நம்ம எடுத்துக்கும் போது இதுல என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நிறைய பாடல்கள் இருக்கு. பட் இந்த பாடல்கள் எல்லாம் காணொலியாகவும் வரப்போகுது, அது நம்ம கலைஞர் தொலைக்காட்சியிலும் வரப்போகுது. அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான். என்ன எல்லாம் இருக்குங்கய்யா, இது எப்படி நடக்கும்?
ஒரு செய்தி சொல்றேன் உங்களுக்கு, இதில் எந்த பாட்டும் மெட்டுக்கு எழுதப்பட்ட பாட்டு அல்ல. முதல்ல போதுமா உங்களுக்கு? நான் சொன்னேன்ல, சுதந்திரம் வேணும்னு கேட்டேன்ல, அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கு. மெட்டு அப்படின்னா மெட்டுக்கு எழுதுகிற பாடலா சுதந்திரம் இல்லையா, நல்ல பாட்டு இல்லையான்னு கேட்காதீங்க. நான் எழுதுகிற மிக மிக நல்ல பாட்டெல்லாம் மெட்டுக்கு எழுதப்பட்ட பாட்டு தான்.
<laughs>
மெட்டுக்கு எழுதப்பட்ட பாடல்களை விட இது உயர்ந்த பாடல்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், இருக்கும் என்று நம்புகிறேன். இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஏப்ரல் 18 முதல் நீங்கள் அந்த பாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு பங்குதாரராக இருப்பீர்கள். இதில் என்னன்னா, நான் எழுதி கொடுத்த பிறகுமா இது யார் இசையமைக்கலான்னு பண்றேன். ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒருத்தர் இசையமைக்க சொல்லுவோம். இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சு, ஏஆர் ரஹ்மான் பாட்டும் இருக்கு, தேவா பாட்டு இருக்கு, யுவன் சங்கர் ராஜா பாட்டு இருக்கு, ஜிப்ரான் பாட்டு இருக்குது, ஜிவி பிரகாஷ் பாட்டு இருக்குது, இவங்களும் பாடியிருக்காங்க. இந்த நாட்படு தேறல் பாடல்கள் எல்லாமே உங்களுடைய வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய பாடல்கள். பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. தாரே ரரா தாரரே தராரரா தாரே தராரரா தாரரே தராரரா. இந்த பாட்டு நான் புல்வெளியில் காலையில் பத்திரிகை படிக்கும் பொழுதும், என் பறவைகளோடு நான் பேசி கொண்டிருக்கிற பொழுதும், என் தனிமையின் மீது கல்லெறிந்து கொண்டே இருக்கு இந்த பாட்டு. கொஞ்ச நாள்ல இந்த பாட்டு எனக்கு இந்த பாட்டுக்கு நான் அடிமை ஆயிட்டேன். மெல்ல மெல்ல இந்த பாட்டு இந்த மெட்டு என் இதயத்துக்குள்ளே புகுந்தது. இதயத்துக்குள்ளே புகுந்த பாட்டு தமிழ் எழுது எழுதுன்னு கேட்குது. இப்படியெல்லாம் கூட பாட்டு வரும். சூரியன் அதுவாக விரிவது, மேகம் அதுவாக நகர்வது, அலை அதுவாக பாடுவது, குயில் அதுவாக இசைப்பது, இது நான் நானாக எழுதுவது.
ஆஹா
ஈழத்தமிழர்களை பற்றி ஒரு பாட்டு. தமிழ் ஈழக்காற்றே, தமிழ் ஈழக்காற்றே, விண்ணின் வழி வந்து வீசு, எங்கள் மண்ணின் சுகம் கண்டு பேசு. உயிராய் உயிரை கொடுத்த அன்னை கயிறாய் கிடப்பாளோ, எலும்பை கொடுத்த தந்தை நரம்பாய் கிடப்பாரோ. நல்லூர் முருகன் கோயில் மணியில் நல்ல செய்தி வருமோ, உள்ளூர் வாழும் ஊமை ஜனங்கள் உடலும் உயிரும் நலமோ. பாடிய வீதிகள் சுகமா, உடன் படித்த அணில்கள் சுகமா, ஓடிய வீதிகள் சுகமா, எங்கள் ஒருதலை காதலி சுகமா.
ஆஹா ஆஹா,
ஒரு முறை வந்து சொல்லிப்போ, உயிரை கொஞ்சம் அள்ளிப்போ. நீங்க ஆஹான்னு சொன்ன போது இன்னொரு வரி எழுதலான்னு தோணுது.
அச்சோ.
நான் வந்து வாழ்நாள் முழுக்க அப்ப நான் ஆஹா ஆஹான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அழகான இந்த நிகழ்வு ஒரு நாட்படு தேறலோட ஒரு முன்னோட்டம். நீங்க வந்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணாங்க. இந்த நாட்படு தேறலுக்காக நாங்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 100 பாடல்களோட இது வந்து அதோட ஸ்டாப் ஆயிடாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். மேற்கொண்டு இன்னும் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அந்த மழை பொழிந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேண்டுகோளோட மிக்க நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிம்மா. என் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன் என்று கேட்டால் ரெண்டு காரியங்களுக்காக. நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள் வைரமுத்து நிறைய சொல்லிவிட்டார் என்று. நான் நினைத்து கொண்டு போகிறேன் உங்களிடம் நான் சில விஷயங்களை கற்றுக்கொண்டேன் என்று. கேள்வி கேட்கிறவர்கள் கற்றுத் தருகிறார்கள். நல்ல கேள்விகள் எனக்கு சில சிந்தனைகளை தூண்டிவிடும். சொல்ல முடியாது, நீங்கள் கேட்ட கேள்விகளில் தூண்டிவிட்ட சில திரிகளிலிருந்து சில புதிய பாடல்கள் பிறக்கலாம். அப்படி இருந்தால் நாட்படு தேறலில் அதுவும் சேரலாம். நன்றி, வணக்கம், வாழ்க.